ஆக்டர் கருணாஸ் கூட்டி கொடுத்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சார். இதே போலயே பல நடிகைகளை ஆக்டர் கருணாஸ் கூவத்தூரில் கூட்டி கொடுத்து லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிச்சு விவசாய நிலம் வாங்கியிருக்காரு.
கூவத்தூர்ல நீங்க என்ன பண்ணீங்க என்பதை, நீங்க என்னென்ன வேலையிலெல்லாம் ஈடுபட்டீங்க என்பதை நாங்க சொல்லல, திரைத்துறையில இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் உங்களை பத்தி புட்டு புட்டு வெளியே வச்சிருக்கா. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருடைய மனக்குமுறலை நான் வந்து இப்ப காணொலியா போடுறேன், அதை பாருங்க. உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களே, கேடகம் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கங்கள். நான் உங்கள் ஊடகவியலாளர் பிரவீன்ராஜ். அதாவது இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பலருடைய துதி பாடல்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா கூட்டணி அமைக்கக்கூடிய அந்த முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களை குறித்து மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய மேடைக்கு நேரடியாக சென்று அவர்களை போற்றி புகழி ஒரு பெரிய துதி பாடலை வந்து பாடக்கூடியதெல்லாம் நம்ம தொடர்ந்து நிறைய பார்த்துருப்போம். அதன் வகையில் பல கட்சிகளில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வேண்டும் என்றாலும், அவர்கள் அமைச்சரவையில் வந்து மிகப்பெரிய அளவில் இடம்பெற வேண்டும் என்றாலும், அவர்கள் வந்து அந்த கட்சியை சார்ந்த ஒரு தலைவரை போற்றி புகழி மிகப்பெரிய அளவில் துதி பாடுவாங்க என்பதை பார்த்துருப்போம். ஆனால் இப்போ இரண்டு பேர் வந்து மிகப்பெரிய அளவில் இப்போ மீடியா வெளிச்சத்திற்கு வந்து வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கருணாசு, இன்னொருவர் வந்து சரத்குமார். ஏன் இவர்களுக்கு இதற்கு முன்னாடி மீடியா வெளிச்சம் இல்லையானா, இதற்கு முன்னாடி அவர்களுக்கு இருந்த மீடியா வெளிச்சம் என்பது நம்ம பொதுவெளியில நிறைய பார்த்துருக்கோம். ஒருத்தர் வந்து கூவத்தூர்ல அடித்த கூத்துக்கள் அது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பான மீடியா வெளிச்சமாக மாறியது என்பதை பார்க்கலாம். இன்னொருவர் வந்து இரவுல நைட்டு தூங்கினே இருக்கும்போது திடீர்னு ஒரு கனவா இல்லை ஒரு யோசனையான்னு தெரியல, ஆனால் அவருக்கு ரெண்டு மணிக்கு தான் வரும் அந்த யோசனையும், கனவாக இருந்தாலும் ரெண்டு மணிக்கு தான் வரும். பகற்கனவு பலிக்காதுன்றதுனால அவர் அந்த நடுவுல ஒரு அதிகாலை அது இரண்டு மணி அளவில் அவருடைய அந்த கனவு வந்து வந்தது. குறிப்பாக இரவு ரெண்டு மணிக்கு நீங்கள் வந்து கட்சியை கலைச்சிருங்க, கட்சியை கலைச்சிட்டு நேரடியாக போய் பாஜகவில் போய் சேர்ந்துருங்க. அப்படி சேர்ந்தீங்கன்னா தான் உங்களுடைய அந்த அரசியல் வாழ்க்கை வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கும். குறிப்பாக மீடியா வெளிச்சம் உங்க மேலே பகிரங்கமாக ரொம்ப பரவலாக படும் அப்படின்றத யாரோ சொல்லியிருப்பாங்களோ அந்த கனவு அவருக்கு இரவுல வந்து யாரோ சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வந்து நிறைவேற்றிட்டார். அந்த கனவை வந்து பகற்கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதிகாலையில் கனவு கண்டு அதை பலிக்க வச்சிட்டாரு அவர். அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரத்குமார். இரவு ரெண்டு மணிக்கு கனவு கண்டு அந்த ரெண்டு மணிக்கு வந்த கனவுல அந்த மொத்த கட்சி நிர்வாகிகளிடையும் எந்த ஒரு தொண்டர்களிடையும் எந்த ஒரு ஒப்புதலும் இல்லாமல் பலர் வந்து மீடியாவில் வந்து எத்தனோ பேட்டிகள் கொடுத்துருப்பாங்க. அவர்களுடைய அந்த அபிப்பிராயம் எல்லாம் கேட்காம அவர்களுடைய தொண்டர்களுடைய அந்த நிலைப்பாடு என்ன அப்படின்பது கூட கேட்காம யாரிடையும் வந்து எந்த ஒரு தகவலையும் சொல்லாம இரவு ரெண்டு மணிக்கு ஒரு முடிவை எடுத்து காலையில போய் கட்சியை வந்து பாஜகவுடன் சேர்த்த சரத்குமார் அவர்கள், ஒய் ப்ரோ நீ பண்ணது எப்படி ப்ரோ ஏத்துக்க முடியும்? அந்த கட்சி தொண்டர்களாலே ஏத்துக்க முடியல ப்ரோ. ஆ சொல்லு ப்ரோ, முதல்ல இதுக்கு பதில் சொல்லு ப்ரோ. என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? ரெண்டு மணிக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய கட்சின்னு சொல்லி இந்த மக்களிடையே, இதுல முக்கியமா முதலமைச்சர் வேற ஆக போறேன்னு பல மேடையில பேசியிருந்தாரு சரத்குமார். இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு ஒய் ப்ரோ இப்படி சொன்ன நீங்களா இந்த மாதிரி இரவு நேரத்துல போய் ஒரு கனவை கண்டு அந்த பகல் கனவை பலிக்க செய்து காலையில போய் அந்த கட்சியில சேர்ந்துக்கிறீங்க. நீங்க வந்து விஜய் அவர்களை குறித்து பேசலாமா? மக்கள் களத்தில் இருக்கக்கூடியவராக விஜய் அவர்கள் இப்பொழுது மிகப்பெரிய அளவுல அவருடைய அரசியலை மிக தெல்ல தெளிவாக மக்களிடையே மக்களுக்கான அரசியலாக விஜய் பார்த்து கொண்டிருக்கார் என்பதை மக்களே பார்த்து கொண்டிருக்காங்க. விஜய் வெளியே வந்து நின்னாலே போதும், மீடியா வெளிச்சம் அவர் தேடி வர வேண்டியதே கிடையாது. அவரை தேடி அவருடைய தலைமை அலுவலகத்துக்கு மீடியா பறக்குது. இந்த முக்கிய கட்சி அலுவலகங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பிரதான சாலையில் அமைந்திருக்கும். நிறைய கட்சிகளுடைய அலுவலகங்கள் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த மீடியாக்கள் வந்து உடனடியாக போய் அந்த கட்சி அலுவலகத்தில் சேர்ந்து ஒரு பெரிய வெளிச்சத்தை வந்து ஏற்படுத்தி ஒரு பெரிய பரபரப்புகளை ஏற்படுத்தக்கூடியதை கவனிக்கலாம். ஆனா தவெக அலுவலகம் பனையூர்ல இருக்கு. பனையூருக்கு நேரடியாக இங்கிருந்து போய் அங்க ஒரு பெரிய அளவுல ஒரு பெரிய மீடியா வெளிச்சத்தை இந்த மீடியாக்கள் கொடுக்கிறது என்றால் விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த பேரும் புகழும் அவருடைய அரசியல் வருகையும் முக்கியமா இதுல மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசியலாக விஜயுடைய அரசியல் இருக்கிறதன் காரணமாக தான் மீடியா தேடி போகுது. விஜய் அவர்கள் வந்தா மக்கள் வந்து கோடிக்கணக்கான பேர் அந்த காணொலியை பார்க்கறான். அதனாலதான் வந்து என்ன பண்றாங்க, தேடிக்கிட்டு போய் அந்த லைவை வந்து விஜய் அவர்கள் அந்த அலுவலகத்துக்கு வீட்டுல இருந்து கிளம்பி அந்த அலுவலகத்துக்கு வர வரைக்கும் ஒரு லைவும், அலுவலகத்தில் அவர் என்ன பேச போகிறார் என்பதை ஒரு லைவும், அவர் அங்கிருந்து கிளம்பி திரும்பி வீட்டுக்கு போற வரைக்கும் ஒரு லைவும் வந்து முக்கியமா விஜய் அவர்கள் நட வந்து நடந்து திரும்பி கார்ல ஏறி திரும்பி அவர் வீட்டுக்குள்ள போற வரைக்கும் பெரிய ஒரு வெளிச்சத்தையும் பெரிய ஒரு பரபரப்பையும் இந்த மீடியாக்கள் காட்டுகிறது என்றால் மக்கள் கொடுத்த செல்வாக்கும் மக்கள் கொடுத்த வரவேற்பும் தான் விஜய் அவர்களுக்கு இது மாதிரியான ஒரு மீடியா வெளிச்சத்தை அவர் மீது காட்டுகிறது என்பதை பார்க்கலாம். இந்த வகையில எப்படியோ ஒரு வகையில இந்த மக்களிடையே போய் விஜய் அவர்கள் அவர்கள் மனதில் இடம் பிடித்து விட்டார். தொடர்ந்து விஜய் அவர்கள் மக்களுக்கான அரசியலை செய்கிறார், மாணவர்களுக்கான அரசியலை செய்கிறார். பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களை நேரடியாக சென்று அந்த மக்களுடைய குரலாக விஜய் அவர்கள் ஒலிக்கிறார். குறிப்பா இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு நம்ம பரந்தூர் புதிய விமான நிலையத்துக்கு எதிராக போராடிய மக்களை விஜய் அவர்கள் சந்தித்ததாக இருக்கட்டும், வேங்க வயலுக்கு விஜய் அவர்கள் போகவே இல்லை. ஆனா விஜய் அவர்கள் போக போகிறார் என்ற செய்தி வெளியான பிறகு வேங்க வயல் விவகாரம் வேகப்படுத்தப்பட்டு முடிக்கக்கூடிய ஒரு நிலையில வந்திருக்கு. அதுல நிறைய அரசியல் இருக்கு என்பதை பார்க்கலாம். அந்த அரசியல் அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களே வந்து இதுல குற்றம் சாட்டப்படக்கூடியவர்களாக காட்டுவது மிகப்பெரிய அளவுல இருக்கு. இந்த கேள்வியும் விஜய் அவர்கள் தான் முன்வைத்திருக்கிறார். அதுல உரிய முறையில அந்த வேங்க வயல் விவகாரத்துல உரிய முறையில நீதிமன்றத்தின் சார்பாக ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு அதன் மூலமாக அந்த வேங்க வயல் விவகாரம் வந்து விசாரணை செய்யப்பட்டு உரிய குற்றவாளிகளுக்கு உடனடியாக அந்த தண்டனையை பெற்றுத்தர வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதியை வந்து வழங்க வேண்டும் என்று விஜய் அவர்கள் கொடுத்திருக்காருன்னு பார்க்கலாம். ஏன் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று இங்க இருக்கக்கூடிய பல கட்சிகள் சொல்லும் போது மாநில சிபிஐ மீதோ நம்பிக்கை இல்லை, மத்திய சிபிஐ மீதோ நம்பிக்கை இல்லைன்னும் போது விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் பார்வை தெல்ல தெளிவாக மக்களுக்கான ஒரு பார்வையா இருக்கு என்பதை இந்த இடத்துல நம்ம கோடிட்டு கவனிக்கக்கூடியதா இருக்கு. இப்ப கருணாஸ்லாம் வந்து துதி பாடுகிறார் என்றால் கருணாஸ் அவர்கள் வந்து ஏற்கனவே பல துதி பாடல் நம்ம பார்த்திருப்போம். ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது எப்படி கருணாஸ் அவருடைய துதி பாடல் இருந்தது, அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கூவத்தூர்ல கருணாஸ் அடித்த கூத்துக்கள் எப்படி இருந்தது, அதன் பிறகு கருணாஸ் சட்டசபையில் அடித்த கூத்துக்கள் எப்படி இருந்தது, இப்போ கருணாஸ் எதற்காக இப்போ திமுகவை புகழ்ந்து ஸ்டாலினை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார் என்பதும் இந்த இடத்துல நம்ம மக்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திருக்கோம். முன்பு பின்பு தற்பொழுதுல கருணாசுடைய அந்த வாழ்க்கை காலங்களை வந்து அரசியல் வாழ்க்கை காலங்கள் நம்ம பிரித்து பார்க்கலாம். ஏன்னா திரைத்துறையில பெரிய அளவுல அவருக்கு வந்து வரவேற்பு இல்லை, வாய்ப்புகள் வந்து அவருக்கு இல்லைன்றதுனால அரசியலுக்கு வந்தாரு. அரசியல்லையும் அவர் அவர் சார்ந்த கட்சி அவருக்கு பல எதிர்ப்புகள் அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கும்போது எப்படியாவது இப்போ திமுக கட்சி கூட்டணியில அங்கம் பெற்று விட வேண்டும் என்பதுதான் ஒரு முக்கிய ஒரு குறிக்கோளா வச்சுதான் பெரிய துதிப்பாடலை வந்து கருணாஸ் வந்து பாடி கொண்டிருக்கார் என்பதை கவனிக்கலாம். அந்த வகையில பாடக்கூடிய அந்த பாடல் தான் கலைஞரின் கலைஞரம், இரண்டாம் கலைஞரம், கலைஞர் தந்த கலைஞரம் ஸ்டாலின்னு கருணாஸ் வந்து புகழ் பாடுகிறார். மிகப்பெரிய துதி பாடலை தயார் செய்து அவர் அந்த மேடையிலே பாடக்கூடியதை பார்த்தா மிகப்பெரிய அளவுல கூட்டணியை வந்து அவர் உறுதி செய்து கொண்டிருக்கிறார் அந்த இடத்துல என்பதை தான் வந்து இந்த இடத்துல தெளிவுபடுத்துது என்பதை பார்க்கலாம். ஏன்னா மிகப்பெரிய அளவுல பாசிசமும் பாயாசமும் குறித்து விஜய் அவர்களை குறித்து ஒரு பாதரசம் என்றெல்லாம் வந்து கருணாஸ் வந்து பேசியிருந்தார். அவருடைய தலைவருக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்த வேண்டும் அல்லவா, அதனால கருணாசுடைய அந்த பேச்சுகள் இருந்ததை பார்க்கலாம். ஆனா பாசிசமும் பாயாசம் இரண்டும் ஒன்றுதான் என்று விஜய் ஏன் தெளிவுபடுத்தினார்னா இந்த மக்களுக்கு தெரிய வேண்டும். ஏன்னா இந்த மக்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போ, உன்னுடைய அரசியல் எப்படி இருந்ததுன்றத இந்த மக்கள் பார்த்து கொண்டு போங்க, நம்ம கொஞ்சம் விலக்கி இருக்கோம். அதே நேரத்துல திமுக எதிர்கட்சியாக இருக்கும் போது கோபேக் மோடி, திமுக ஆளுங்கட்சியாக மாறின பிறகு welcome மோடியா, இதெல்லாம் வந்து நீங்க எது மாதிரியான பலூன் எல்லாம் பறக்க விட்டீங்க, எப்போ கருப்பு பலூனை பறக்க விட்டீங்க, எப்போ வெள்ளை பலூனை பறக்க விட்டீங்க, எப்போ விமான நிலையத்துல கை கொடுத்தீங்க, எப்படி வரவேற்றீங்க, இதையெல்லாம் வந்து இந்த மக்கள் வந்து பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. பாசிசமும் பாயாசமும் இரண்டும் கலந்த ஒரு கலவையாகத்தான் வந்து இப்ப கருணாஸ் மிகப்பெரிய ஒரு பால் பாயாசமா நிற்கிறார் என்பதை இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். இந்த பால் பாயாசம் வந்து மிகப்பெரிய விஷம் கலந்த பால் பாயாசமா இருக்கு என்பதை இந்த இடத்துல நம்ம கவனிக்கக்கூடியதா இருக்கு. இந்த பால் பாயாசத்தை பருகுகிறவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து நேரிடுவதற்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மக்கள் பார்த்திருக்காங்க, நீங்க வந்து எப்படி வந்து உறவு வைத்துக் கொண்டிருக்கீங்க, பாஜகவை எதிர்ப்பது போல எதிர்த்து அந்த இடத்துல உங்களுடைய அந்த கள்ள உறவை எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு வரீங்க என்பது இந்த இடத்துல மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. இது யாரும் தெளிவுபடுத்தணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. இதை வந்து நீங்க எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறதும், புதிய விமான நிலையத்திற்கு நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு வந்து இங்க இடத்த கொடுப்பதும், இன்னும் பல இது வந்து மக்கள் வந்து நிறைய பார்த்து விட்டார்கள். அவர்களிடத்துல இனிமே ஏமாற்ற முடியாது என்பதுதான் இந்த இடத்துல தெளிவா நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. குறிப்பா கருணாசெல்லாம் வந்து பேசக்கூடிய அளவிற்கு பெரிய அளவு விஜய் அவர்களை குறித்து பேசுவதற்கு கருணாசுக்கு தகுதி கிடையாது என்பதுதான் நான் ஒரு பத்திரிகையாளராக பார்க்கிறேன். ஏன்னா கருணாஸ் கூவத்தூர்ல அடித்த கூத்தெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பக்கத்துல மீடியாலே இருக்கு என்பதை பார்க்கலாம். அதே நேரத்துல கூவத்தூர்ல நீங்க என்ன பண்ணீங்க என்பதை, நீங்க என்னென்ன வேலையிலெல்லாம் ஈடுபட்டீங்க என்பதை நாங்க சொல்லல, திரைத்துறையில இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் உங்களை பத்தி புட்டு புட்டு வெளியே வச்சிருக்கா. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருடைய மனக்குமுறலை நான் வந்து இப்ப காணொலியா போடுறேன், அதை பாருங்க.
ஆக்டர் கருணாஸ் கூட்டி கொடுத்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சார். இதே போலயே பல நடிகைகளை ஆக்டர் கருணாஸ் கூவத்தூரில் கூட்டி கொடுத்து லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிச்சு விவசாய நிலம் வாங்கியிருக்காரு. பதினஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் கிட்ட விவசாய நிலம் வாங்கியிருக்காரு. கூட்டி கொடுத்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சிருக்காரு. கோடி கோடியாக சம்பாதிச்சு விவசாய நிலம் வாங்குறாரு. நான் மட்டும் சினிமாவில் இருக்கக்கூடாதா? இது நியாயமா? ஆ? நான் Vasco da Gama movie associate director Chandru, என்னுடைய ரெண்டு வருஷம் சம்பளம் கொடுங்க. நான் வாஸ்கோட காமா மூவியில் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சேன். என்னுடைய ரெண்டு வருஷம் சம்பளம் கொடுங்கன்னு கேட்டால் தேனாம்பேட்டையிலேருந்து அஞ்சு போலீஸாரை வர வச்சு என்னை நிர்வாணமாக அடித்து வீடியோ எடுத்திருக்காங்க. என்னுடைய ரெண்டு வருஷம் வாஸ்கோட காமா மூவியில் நான் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சேன். என்னுடைய ரெண்டு வருஷம் சம்பளம் கொடுங்கன்னு கேட்டால் தேனாம்பேட்டையிலேருந்து அஞ்சு போலீஸார் வந்து என்னை அடித்து நிர்வாணமாக வீடியோ எடுத்திருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஆக்டர் கருணாஸும் விஷாலும் தான். நான் மரண வாக்குமூலம் கொடுக்குறேன். நான் ஒரு வேளை இறந்து போயிட்டேன்னு சொன்னால் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கருணாஸும் விஷாலும் தான். நான் ஆக்டர் கருணாஸை விட மாட்டேன். கூவத்தூரில் நடிகைகளை கூட்டி கொடுத்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம் ஆக்டர் கருணாஸ். நாங்கள் மட்டும் சினிமாவிலேயே இருக்கக்கூடாதா? சினிமாவில் காலை வச்சா கல்லை கட்டி கடலில் இறக்கிடுவோன்னு சொல்லியிருக்காரு. என்னை நிர்வாணமாக அடித்து வீடியோ எடுத்திருக்காரு ஆக்டர் கருணாஸ். என்ன நிர்வாணமாக அடித்து வீடியோ எடுத்திருக்காரு. சினிமாக்குள்ளே காலை வச்சா கல்லை கட்டி கடலில் இறக்கிடுவேன்னு சொல்லிட்டு என்னை நிர்வாணமாக அடித்து வீடியோ எடுத்திருக்காரு ஆக்டர் கருணாஸ்.
குறிப்பா கருணாசுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்பதை இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து புரிந்து கொள்வாங்க. ஏன்னா விஜய் அவர்களை குறித்து பேசுவதற்கு கருணாசுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது என்பதை தான் இந்த இடத்துல கவனிக்கணும். ஏன்னா பல இடத்துல வந்து விஜய் அவர்களை வந்து இப்பொழுது இந்த ஆண்டு விழாவுக்கு பிறகு பல்வேறு வகையில் இந்த திமுகவை சார்ந்த அமைச்சர்களும் பல அவர்களுடைய அபிமானிகளும் மிகப்பெரிய அளவுல விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய அளவுல தவெக கட்சி முன்னேறி வந்துவிட்டது என்பதை தான் இந்த இடத்துல பார்க்கணும். குறிப்பா தவேகாவுடைய அந்த அரசியல் வியூகம் தெளிவாக போய் மக்களிடையே சேர்ந்து இருக்கிறது. இதுதான் வந்து இவர்களுக்கு பெரிய வைத்தெரிச்சலை கிளப்பி இருக்கிறது. இதுதான் அடுத்த பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை இந்த பயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவர்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். இதுதான் வந்து அடுத்தவர்களை தூண்டிவிட்டு பேசுவதற்கு மிகப்பெரிய அளவுல ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். கருணாசெல்லாம் ஒரு பெரிய ஆளு கிடையாது. இப்ப நீங்க அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. அந்த காணொலியை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கருணாசெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா என்பது இந்த இடத்துல நம்ம கூட்டிட்டு கவனிச்சுக்கலாம். ரெண்டு மணிக்கு கட்சியை கலைச்சி ரெண்டு மணிக்கு வந்த கனவுல அந்த பகல் கனவை நினைவாக்கி அதை கட்சியை கலைச்சி அந்த தொண்டர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்த சரத்குமாரெல்லாம் வந்து பேசுறதுக்கு சத்தியமா இந்த மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக சரத்குமார்லாம் எப்படிப்பட்ட ஒரு அரசியலை மேற்கொண்டு வருகிறார், எதற்காக இந்த அரசியலை பார்க்கிறார், அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த அற்ப பதவிகளுக்காக அந்த ஒட்டுமொத்த தொண்டர்களையும் அவர்களுடைய சார்ந்த அந்த கட்சி தொண்டர்களை அடமான வைத்து அந்த அற்ப பதவியை பெற்றுக்கொண்டு சரத்குமாருடைய அந்த அரசியல் கோலம் இப்பொழுது கேவலமாக வெளியே தெரிஞ்சிருக்கு என்பதை பார்க்கலாம். அலங்கோலமாக இருக்கிறது என்பதை இந்த இடத்துல கவனிக்கலாம். அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசம் மிகப்பெரிய அளவில் இந்த தமிழகத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்து இருக்கிறது என்பதை நம்ம கவனிக்கலாம். தொடர்ந்து நம்ம காணொலியை பார்த்தா ஒவ்வொருவருக்கும் மிக மிக நன்றிகளை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருத்தரும் நம்ம காணொலியை பார்க்கும்போது பலர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, பலர் வந்து ஆதரவு தெரிவித்தாலும் பலருடைய அந்த சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அவர்கள் ஆல் பட்டனை கிளிக் செய்வதில்லை. அதனால அடுத்தடுத்து பதிவிடக்கூடிய நாங்கள் காணொலிகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேர்வதில்லை. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் பட்டனை கிளிக் செய்தீங்கன்னா அடுத்தடுத்து நாங்கள் பதிவிடக்கூடிய காணொலிகள் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் பார்த்துவிட்டு கமெண்ட்ஸ் லைக் தெரிவிக்கும் போது மிகப்பெரிய உற்சாகத்தையும் ஆறுதலையும் எங்களுக்கு அளிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் மிக மிக நன்றிகளை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.